வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். சமூகத்தில் பெண்கள் சிறந்த ஆளுமைகளாக உருவெடுக்க வேண்டும். உதவி கமிஷனர் அஜய் தங்கம் பேச்சு. கோவை சாரமேடு பகுதியில் அர் ரஹ்மான் அகாடமி பெண்களுக்கான கட்டணமில்லா கல்வியகம் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் தெற்கு சரக போலீஸ் உதவி கமிஷனர் அஜய் தங்கம், கல்வி பூங்காக்கள் மற்றும் விளையாட்டுக்குழு தலைவர் மாலதி, 86வது மாமன்ற உறுப்பினர் அகமது கபீர், உதவும் உள்ளங்கள் பொதுநல அறக்கட்டளையின் நிர்வாகிகள் ஃபைசல், சத்தார், ஹக்கீம், உமர், சிராஜுதீன், ஜுபைர், மன்சூர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பெண்களின் பாதுகாப்பிற்காக தமிழக காவல்துறை உருவாக்கிய காவல் உதவி ஆண்ட்ராய்டு செயலியின் பயன்பாடு மற்றும் போலீஸ் அக்கா திட்டம் தொடர்பான முக்கிய தகவல்களை அஜய் தங்கம் விளக்கி பேசினார். மேலும் பெண் கல்வியின் அவசியம் மற்றும் சமூகத்தில் பெண்கள் சிறந்த ஆளுமைகளாக உருவெடுக்க வேண்டும் என்ற லட்சிய உணர்வை எடுத்துரைத்தார். இதில் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உள்ளத்தி அழகர்மலை நிவாரண மையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள 25 குடும்பங்களுக்கு முன்னாள் உள்ளத்தி ஊராட்சி மன்ற தலைவர் டி சந்தோஷ்குமார் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். கடந்த 10 நாட்களாக நீலகிரியில் தொடர் மழை காரணமாக அபாயகரமான பகுதிகளில் வசித்து வந்தவர்கள் பாதுகாப்பாக நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டனர். அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்டவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் தன்னார்வலர்கள் சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. உள்ளத்தி ஊராட்சிக்குட்பட்ட அழகர்மலை பகுதியில் உள்ள 25 குடும்பங்கள் நிவாரண மையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ள 25 குடும்பங்களுக்கு முன்னாள் உள்ளத்தி ஊராட்சி மன்ற தலைவர் டி சந்தோஷ்குமார் 2 நாட்களுக்கு முன் உணவு மற்றும் பொருட்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நேற்று கம்பளி, போர்வை, பாய், உடை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களால வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அவங்களோட ஒரு சிந்தனைகள் எல்லாமே மேலோங்கி இருக்கும். ஏற்கனவே எனக்கு முன்னாடி பேசின நம்ம கவுன்சிலர் சார் பேசின மாதிரி இங்க இருக்கக்கூடிய நாங்க காவல்துறையில சட்டம் ஒழுங்கு பார்த்துட்டு இருக்கோம். சட்டம் ஒழுங்குனா எல்லாருமே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மதிக்கணும். நிறைய சட்டங்கள் என்ன அப்படின்றது. அப்ப அதுலதான் ஒன் ஆஃப் இது பார்த்தோம்னா இந்த போதைப் பொருட்கள். இந்த போதைப் பொருட்களும்.